Hi hello welcome to Joy Dairy YouTube channel வரவேற்கிறேங்க. என்னங்க எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. எங்களுடைய சந்தோஷத்துக்கு முக்கியமான காரணமே பங்களிப்பு எல்லாமே நீங்கள் மாத்திரம் தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுளுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். செகண்ட் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அவ்வளோவா இருக்குங்க. என்னடா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்பவே நல்லாவே தெரியுதுங்க. ஆமாங்க, கொஞ்சம் ஒர்க் ஷெடியூல் ஜாஸ்திங்க, அதனால வீடியோ போட முடியல. ரெண்டு வாரம் கழிச்சு இன்னைக்கு நாம வந்தாலே ஆஃபரோட வருவோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு சூப்பரான அல்டிமேட்டான ஆஃபரோட நம்ம வந்திருக்கோங்க. ஏன்னா வந்து பாருங்க, லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் இருந்தாலும் சரி பிரதர், நீங்க ஆஃபர் போடலனாலும் சரி பிரதர், ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண நாங்க இருக்கோம்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம கிட்ட ரீட்டைல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, ஹோல்சேலாக வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா நான் welcome பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ் நான் கொடுத்துருக்கேங்க. அதே மாதிரி இன்னொரு புது ஆஃபர் நம்ம ரிலீஸ் பண்ண போறோம். வர்ற புது வருஷத்துல இருந்து சூப்பரான ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். அந்த ஆஃபர் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து பாருங்க, வீட்டில் இருந்த மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பணம் இருந்தால் மாத்திரம் போதுங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் மாத்திரம் இருந்தா போதுங்க, நீங்களும் ஒரு பெரிய வியாபாரி ஆகலாம்னு சொல்லி நான் ஒரு புது ஐடியா யோசிச்சு வச்சிருக்கோங்க. என்ன ஐடியான்னு கேக்குறீங்களா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ண ஆசைப்படுவாங்க. அவங்க எல்லாருக்காகவும் நான் இந்த யோசிச்சு ஒரு யோசனை, நானும் என் ஒய்ஃபை யோசிச்சு ஒரு யோசனை வச்சிருக்கோம். இது எப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோக்குள்ள நான் அடுத்தடுத்து வர வீடியோக்குள்ள நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது என்ன ஆஃபருங்கிறது நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, நம்ம கிட்ட வந்து நெய் எந்தெந்த மேல இருக்குங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. ஆனா நான் இருக்கணும் இருப்பினும் வந்து நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நம்ம கிட்ட பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது எம்எல் பவுச்ல இருந்து இருக்குங்க. ஐம்பது எம்எல்ல இருந்து நம்ம ஸ்டார்டிங் பவுச் போட்டுட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து பீஸ் உள்ளது நம்ம அப்படியே சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா மளிகை கடை வச்சிருந்தவங்க பாக்குறீங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நாம இதை வந்து மளிகை கடைக்கு, ஹோல்சேல் கடைக்கு இது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாருங்க, ஐம்பது எம்எல் பவுச் வந்து பத்து பீஸ் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நூறு எம்எல், நூறு எம்எல் அதே மாதிரி தாங்க, சேம் டிட்டோ. இதே மாதிரி பத்து பீஸ் உள்ள லேயர் தான் இந்த மாதிரி பவுச் பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இருநூறு எம்எல், இரநூறு எம்எல் டைரக்டாவே நம்ம இரநூறு, அரை லிட்டர், ஒரு லிட்டர் இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் வந்து நான் சொல்லிடுறேன். இரநூறு எம்எல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கூட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி லேபிள் இல்லாமையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுத்துட்டு இருக்கோம். இது மாத்திரம் இல்லைங்க, அரை லிட்டர் பாட்டில். இப்போ பாருங்க, அரை லிட்டர் பாட்டில் வந்து லேபிளோட இருக்குங்க, லேபிள் எல்லாமே இருக்கு. இதே மாதிரி தான் லேபிளோட நீங்க வாங்கிக்கலாம். இல்லை லேபிள் இல்லை பிரதர் எனக்கு லேபிள் இல்லாமல் நான் வாங்கி சேல்ஸ் பண்றேன் அப்படிங்கிறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். இதோட ரேட் அரை லிட்டர் நெய் வந்து பாத்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கூட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம் நிறையவே கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் நம்ம நார்மலாக கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாங்க.
அது அது போக ஒரு லிட்டர் நெய். இப்போ பாருங்க, ஒரு லிட்டர் நெய்யும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, நெய் வந்து குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா மணல் மணலாக இருக்கும். திருப்பி பாருங்க, கீழே நெய்யே ஒட்டாது, அவ்வளோவா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக கொடுக்குறோங்க. ப்ரைஸ் அல்டிமேட்டாக கொடுக்குறோம். இந்த ப்ரைஸுக்கு பிரதர் வெளியே எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சான்ஸே இல்லைங்க. நம்ம நெய் ஜாய் டேரி நெய் ரேட்டுக்கு ஜாய் டேரிக்கு நிகர் ஜாய் டேரி மாத்திரமே. ஏன்னா யாருமே இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியாதுங்க. ஆனால் நம்ம ஜாய் டேரி நெய் கம்பெனி உங்களுக்காக பெஸ்ட்டான ஆஃபர் சூப்பரான ப்ரைஸில் நாம குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக உங்கள் வீடு தேடி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நம்ம ஆஃபர் என்னன்னு பார்த்துருவோம். இப்போ இன்னைக்கு என்னன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு வாரம் கழிச்சு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். கார்த்திகை தீபம் வந்தாச்சுங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் நெய் வாங்குனீங்கன்னா நம்ம நார்மலாக கொடுக்கறது ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஆனால் அந்த ப்ரைஸ் நீங்கள் கொடுத்து வாங்க வேண்டாம். இன்னைக்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஒரு லிட்டர் நெய் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாதுங்க. வீடு ஐநூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் போட்டால் மாத்திரம் போதும், உங்கள் வீடு தேடி நம்ம நெய் வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி அரை லிட்டர் நெய் இது முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க நார்மல் ப்ரைஸில். ஆனால் இன்னைக்கு வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க, சரிங்களா? வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த அரை லிட்டர் நெய் நம்ம கொடுக்குறோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இது ஷிப்பிங்கில் சார்ஜ் நம்ம பண்ணாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு பிரதர் அப்படின்னு நீங்க கேட்டிங்கன்னா வெறும் மூணு நாளைக்கு மாத்திரம் தாங்க. இன்னைக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணுறோங்க. இன்னையிலேருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. சாட்டர்டே, சண்டே, மண்டே. சண்டே வந்து நிறைய பேர் வீட்டில் இருப்பீங்க. நிறைய பேர் சண்டே பார்த்து வீடியோ போட, அதாவது ஆர்டர் போட மறந்தவங்க மண்டே ஒரு நாள் வரைக்கும் நம்ம டைம் கொடுக்குறோம். மூணு நாள் time. So don't miss it. அதே மாதிரி கீழே தெரிய டிஸ்கிரிப்ஷன் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, நீங்கள் சேட் பண்ணுங்க. எல்லாமே அவங்க office number nine six double zero six nine one two one four. இந்த நம்பருக்கு தயவு செய்து அமௌண்ட் நீங்கள் சேட் பண்ணுறது, டீட்டெயில்ஸ் கேட்குறது எல்லாமே இந்த நம்பருக்கு கேளுங்க. நீங்கள் அமௌண்ட் போட வேண்டிய நம்பர் ஜிபே நம்பர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா triple eight triple three eight seven seven five இந்த நம்பருக்கு தேவராஜன் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் போட்டுருங்க, சரிங்களா? நீங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்புறது எல்லாமே nine six double zero six nine one two one four அந்த நம்பருக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸ், ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க. அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெய் வந்து சேர்ந்த உடனே எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நெய் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ புதுசாக வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் செக்ஷன் பார்த்து படிச்சுட்டு உங்ககிட்ட நெய் வாங்குறதுக்கு இஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக மாத்திரம் நாங்கள் கமெண்ட் பண்ண சொல்கிறோம். Okay, have a nice day. Thank you. Bye.